Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். என்னால் முத்து வந்து அஃபோர்ட் பண்ண முடியலங்க, கோல்டுலேயோ இல்லை சில்வர்லேயோ என்னால் கொடுக்க முடியலங்கிறதுக்காக நிறைய பேர் கேட்டாங்க. நீங்கள் சொன்னீங்க முத்து அணிந்து கொள்ளணும்னு, ஆனால் என்னால் வந்து கோல்டுக்கோ சில்வருக்கோ காசு கொடுத்து பண்ண முடியல, ஆனால் இந்த க கடையில் கிடைக்கிற முத்து எனக்கு ஒரிஜினலாக கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு சொன்னவங்களுக்காக ஸ்பெஷலாக இந்த மாதிரியான முத்துக்களை நார்மலாக நம்ம கடையில் விற்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அதில் ஒரிஜினல் முத்தை பதிச்சு எல்லாருமே ஈஸியாக வாங்கி கொள்ளும்படியான ஒரு விலையில இது தயாரிச்சிருக்கோம். இப்போ நீங்கள் வெளியில் ஒரு கடையில் போய் ஒரு இது வாங்கினீங்கனாலும் ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்கும், அதோட கூட கம்மியாக இருக்கும். இந்த மாதிரியான முத்து பதிச்சிருக்கு. சில்வர் சில்வர் கலர்லேயும் இருக்குது, கோல்டு கலர்லேயும் இருக்குது. இது அட்ஜஸ்டபிள் ரிங்ஸ் தான், அதனால் நீங்கள் சைஸை பற்றி கவலைப்பட வேண்டாம். இதை இந்த மாதிரி போட்டுக்கலாம். முத்து அணிந்து கொள்ளணும் உங்கள் ராசியில் சொல்லியிருக்கேன். எனக்கு பேர்ல்ஸ் ரொம்ப பிடிக்கும். எனக்கெல்லாம் பேர்ல்ஸ் ஜென்ரலாகவே ரொம்ப பிடிக்கும். நான் எப்போவுமே பேர்ல்ஸ் போட்டுப்பேன். அப்படி அந்த மாதிரியான போட்டுக்கலாம். இல்லை எனக்கு வந்து கம்மல் மாதிரி வேணுங்கிறது ஒரு ஒரே ஒரு ஒத்த முத்து ஒரிஜினல் முத்தை வச்சு நார்மலாக எல்லாரும் அஃபோர்ட் பண்ணுற மாதிரி இந்த ஸ்ட்ரிப்பு முத்து கம்மலும் ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு முத்து இருந்தால் உங்கள் ராசிக்கோ இல்லை முத்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினச்சாலோ இதை கண்டிப்பாக அணிந்து கொள்ளலாம். அதனால ஒரு கம்மலுக்கு கம்மல் ஆச்சு, ஒரு ரிங்குக்கு ரிங் ஆச்சு. அதே மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது ஒரிஜினல் கல்ச்சர்ட் பேர்ல்ஸில் செஞ்ச முத்து தான் அது. இப்போ என்னையே பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த மதர் ஆஃப் பேர்ல்ஸ் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு இந்த அட்ஜஸ்டபிள் ரிங்கில் மதர் ஆஃப் பேர்ல்ஸையே நான் வந்து ரிங்காக போட்டு வச்சுருக்கேன். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால எல்லாத்துக்குமே போட்டுக்குவேன். ஸோ முத்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க போட்டுக்கலாம். ஈஸியாக அஃபோர்டபுள் தான். நார்மல் ஒரு கடையில் போய் வாங்கினாலே அத்தனை விலை கொடுத்து வாங்குறோம். இதுவும் ரொம்ப ரொம்ப நாமினல் ப்ரைஸ் தான் உங்களுக்கு கிடைக்கும். முத்து முத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இல்லை எனக்கு வந்து மைண்டு டிஸ்டர்ப் ஆகுது, எனக்கு வந்து அப் அண்ட் டவுன் எனக்கு மூட் ஸ்விங்ஸ் இருக்குது அப்படின்லாம் நினைக்கும் போது கண்டிப்பாக இந்த முத்தை நீங்கள் ட்ரை பண்ணலாம்.